டேஸ்டியான பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒன்றரை கை அளவு பச்சை பயிரை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்தா இன்னுமே ஸ்மெல் நல்லாயிருக்கும். பட் நான் வந்து இப்போ ட்ரையாக தான் உங்களுக்கு வந்து வறுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதை வறுத்துட்டு தனியாக எடுத்து ப்ரெஷர் குக் பண்ணி ஒரு three to four whistles pressure cook பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது அதையும் இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறமா ரெண்டு சின்ன தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அது கூடவே கொஞ்சமாக வரமிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிறது தான். இது எல்லாம் நல்லா வதங்கணும். இது வந்து மசாலா போட்ட உடனே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிரை நல்லா கடைஞ்சு அதையும் இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு five to ten minutes, ten மினிட்ஸுங்கிறது ஜாஸ்தி தான், ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிக்கோங்க. சுடு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.